வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா வேற யாரும் இல்லை, நம்ம கிங் கிருஷ்ணதேவராயர் தான். என்னடா கிங் கிருஷ்ணதேவராயரை பார்க்க போறோம்னு நினைக்கிறீங்களா? அவர் இல்லைங்க, அவருக்கு வாய்ஸ் கொடுத்த நம்ம சதீஷ் சாரை தான் மீட் பண்ண போறோம்.
வணக்கம், என்னோட பேர் சதீஷ்குமார். நான் இந்த டப்பிங் ஃபீல்டில் ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸாக பயணிச்சிட்ருக்கேன். ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக டுவெண்ட்டி டூ இயர்ஸாக இருக்கேன். அண்ட் அதுக்கு முன்னாடி என்னுடைய இந்த கலை பயணம்ங்கிறது வந்து நைன்டீன் நைன்டி ஒனில் செல்வி ஜெயலலிதா அம்மாவுடைய பீரியடில் ஃபஸ்ட் டைம் திருநாவுக்கரசருங்கிற ஒரு நாடகம், நாடக காவலர் திரு ஆர் எஸ் மனோகர் அவர்களுடைய நாடகத்தில் திருஞான சம்பந்தராக ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் திருமதி கலைமாமணி கிருஷ்ணகுமாரி நரேந்திரன் அவர்களுடைய பரதநாட்டியம் பள்ளியில் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் பரதநாட்டியம் ஆர்டிஸ்ட்டாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளேஸ்க்கு மேலே டான்ஸ் பர்ஃபார்மன்சஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் அதிலிருந்து இந்த டப்பிங் ஃபீல்டுக்கு வந்தது ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸாக இருக்கும்.
சார், டப்பிங் ஆர்டிஸ்டா உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
டப்பிங் எக்ஸ்பீரியன்சஸ்னால் நிறைய இருக்குங்க. டுவெண்ட்டி டூ இயர்ஸில் நிறைய இருக்குது. அதில் பின் பாயிண்ட் பண்ணி நம்ம சிலதை சொல்லலாம்னா, ஜாக்கி சான் அவர்களுக்கு ரீசெண்டாக ஒரு ஆறு ஏழு படங்களுக்கு நான் தான் வாய்ஸ் லைன் பண்ணிகிட்ருக்கேன். திரு முரளிகுமார் அவர்கள் கொடுத்துட்ருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால தொடர்ந்து திரைப்படங்களுக்கு கொடுக்க முடியல. அதிலிருந்து நான் ரெகுலராக ஜாக்கி சான் அவர்களுக்கு கொடுக்குற ஒரு பொன்னான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அண்ட் கேலக்ஸி ஆஃப் the கார்டியனில் raccoon அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் கேரக்டர் இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் வாய்ஸை மாற்றி நம்ம அது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் என்ஜிசி டிஸ்கவரிஸில் நிறைய ஷோஸ் நம்ம பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் ஷோஸ்க்கு மேலே என்ஜிசி டிஸ்கவரிஸில் பேசியிருக்கோம். சன் டிவி சீரியல்ஸில் வந்து சிவன் அவர்களுக்கு ரெகுலராக சிவனுக்கு வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு நல்ல ஒரு சீரீஸ் அமைஞ்சிருக்கு, தெனாலி ராமன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த தெனாலிராமனில் கிருஷ்ணதேவராயர் மகாராஜாவுக்கு என்னுடைய வாய்ஸ் செலக்ட் ஆகிட்டு அது இப்போ போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஒரு கிங் போல ராயலா பேசணும் அப்படின்னு சொன்னதுமே ஃபர்ஸ்ட் ட்ரைலே பர்ஃபெக்டா வந்துருச்சா சார்?
ஃபர்ஸ்ட் ட்ரையல்லே பர்ஃபெக்டாக வராதுங்க. நம்ம வந்து பொதுவாக அந்த கேரக்டர் நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய பாடி மேனரிசம், இதுதான் பேசிக் ஆஃப் டப்பிங்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி நடிச்சிருக்காங்க, ஒரு ராஜாவாக நடிச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய மேனரிசம், அவங்க எவ்வளோ க்ரிப்பாக பேசுகிறாங்கங்கிறத பார்த்து தான் பேசணும். ஃபஸ்ட்டு இனிஷியலாக உடனே வராது. வித் எக்ஸ்பீரியன்ஸ், ஏற்கனவே நிறைய விஷயங்கள் அப்படி பேசியிருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு டேக்கில் அவருடைய அந்த ஃப்ளோவை நம்ம பிடிச்சி பேசுகிற மாதிரி அமைஞ்சது.
இந்த குரலை கொண்டு வரதுக்கு சினிமா டயலாக்லேருந்து ஏதாவது இன்ஸ்பிரேஷன் இருந்ததா சார்?
நிச்சயமாக இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்குங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சிவாஜி கணேசன் சார் தான் பெரிய இன்ஸ்பிரேஷன் ஃபார் ஆல் இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் எடுக்கிறது. அண்ட் எங்களுடைய சீனியர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க.
அருண் அலெக்சாண்டர் சார் இருக்காங்க, அண்ட் ராமு அண்ணா இருக்காங்க, எங்கள் செக்ரட்டரி கதிரவன் பாலு அவர்கள் இருக்காங்க. எல்லாருமே இன்ஸ்பிரேஷன் தான். எங்கேயாவது நமக்கே தெரியாமல் இவங்க எல்லாருமே நமக்குள்ளே வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க. அதெல்லாம் கலெக்டிவாக தான் நம்ம கொடுக்குறதா இருக்கும்.
ஒரு காம் அண்ட் பவர்ஃபுல்லான கிங் வாய்ஸை கொண்டு வரும்போது அந்த பேலன்ஸ் எப்படி சார் மெயின்டைன் பண்றீங்க?
மேம், பேலன்ஸை சரி பண்ணுறதுங்கிறது வந்து பை எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. ரெகுலராக நம்ம டப்பிங் பேச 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 நமக்கு அது கையகப்பட்டுரும். இப்போ இப்போ ஒன்று கொடுக்குறோம், அது காம் அண்ட் இது வந்து ஆர்டிஸ்டேருந்து வர்றது. அந்த ஆர்டிஸ்ட் எப்படி நடிக்கிறாங்க, அவங்க எங்கெங்கே ஏற்ற இறக்கங்கள் கொடுத்துருக்காங்க, அது எப்படி அவங்க பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஒரு சில நேரங்களில் ஆர்டிஸ்ட் அதை மிஸ் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம மேட்ச் பண்ணுறது வித் our experience தான்.
கிங் கிருஷ்ணதேவராயருக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது கிங்லி ஃபீல் வந்துச்சா சார் உங்களுக்கு?
கண்டிப்பாக வேணுங்க. அந்த கிங்லி ஃபீல் நம்ம இல்லாமல் அதை நம்ம கொடுக்க முடியாது. நம்ம கொடுக்கணும், அதை நம்ம ஃபீல் பண்ணணும். அதாவது பொதுவாக டப்பிங்கில் என்னென்னா, அவங்க நடிச்சிருக்காங்க, அதே போல் நாம் இங்கே கொஞ்சம் நடிக்கணும். மைக்குக்கு பின்னாடி அவங்க தே திரையில் நடிக்கிறாங்க, நம்ம மைக்குக்கு பின்னாடி கொஞ்சம் நடிக்கணும். அந்த ஃபீல் நம்ம கொண்டு வந்தால் தான் அதை மேட்ச் பண்ண முடியும். அவர் கம்பீரமாக பேசுகிறாருங்கிறதுக்காக நம்ம ஃபீபிளாக பேசுனா அது உட்காராது. ஸோ கண்டிப்பாக அந்த ஃபீல் நமக்குள்ளே ஒரு துளியாவது இல்லாமல் பண்ண முடியாது. அது எங்கே மேட்ச் ஆகுதோ, அந்த ஆர்டிஸ்ட் எந்த அளவுக்கு கம்பீரமாக, அந்த ஆர்டிஸ்ட் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு கொஞ்சம் நம்ம ஈடு கொடுத்து போகணும். பட் எங்கேயாவது நம்ம டவுன்ஃபால் ஆகும்போது அங்கே இருக்கிற டப்பிங் டைரக்டர் வந்து சார் இன்னும் கொஞ்சம் கிரிப் கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு இன்ஜினியரும் அண்ட் டப்பிங் டைரக்டர்ஸும் அது சிங்க் பண்ணி எடுத்து கொடுக்கும்போது நமக்கு இன்னும் நல்ல அவுட்புட்ஸ் கிடைக்கும்.
ஓகே சார், வாய்ஸ் கொடுக்கும்போது அந்த காஸ்டியூம் போட்ட மாதிரியே என்னைக்காவது இமேஜினேஷன் பண்ணியிருக்கீங்களா சார்?
அந்த மாதிரி இருந்தது இல்லைங்க. நீங்கள் சொல்லும்போது அப்படி இருக்குமோன்னு தோணுது. இன்னொரு வாட்டி கற்பனை பண்ணி பார்க்குறேன்.
ரொம்ப நன்றி சார். உங்க மூலியமா நாங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா கிங் கிருஷ்ணதேவராயரோட வாய்ஸுக்கு வெளியில மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கும். Thank you sir.
Thank you so much. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு உங்களுக்கு என்னோட நன்றிகள் சொல்கிறேன். இந்த தெனாலிராமனில் இந்த தெனாலிராமனில் கிருஷ்ணதேவராயருக்காக என்னை வாய்ஸ் செலக்ட் பண்ண உங்கள் இந்த இந்த நிறுவனம் எல்லாருக்குமே என்னுடைய thanks. Thank you.
ஒரு சின்ன ரெக்வஸ்ட், டப்பிங் பண்றதை நீங்க ஆடியன்ஸ்க்கு காட்ட முடியுமா?
Okay.
Rolling sir.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுடைய அறிவை பார்த்து நான் வியக்கிறேன். நீங்க இங்க எல்லாரும் முன்னாடியும் சித்தசேன் அவர்களுக்கு பாடம் புகட்டினது மட்டும் இல்லாம மொத்த விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கும் அவருடைய ஏமாத்து வேலையை வெளிக்கொணர்ந்திருக்கீங்க.
ஓகே, அப்படியே ட்ராக்கு பின்னால் ஓடட்டும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க அறிவை நினைச்சு நான் வியக்கிறேன். நீங்க இங்க எல்லாரும் முன்னாடியும் சித்தசேன் அவர்களுக்கு பாடம் புகட்டினது மட்டும் இல்லாம மொத்த விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கும் அவருடைய ஏமாத்து வேலையை வெளிக்கொணர்ந்திருக்கீங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுதான் நீங்க செஞ்சதுக்கான பரிசு. புகட்டினது மட்டும் இல்லாம மொத்த விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கும் அவருடைய ஏமாற்று வேலையை காட்டியிருக்கீங்க.